அன்பே சிவம். கைவல்ய நவநீதம் மூலமும் உரையும் பாடல் மூணு. எவருடைய அருளால் யானே எங்குமாம் பிரம்மமென்பால் கவருடை புவனமெல்லாம் கற்பிதமென்றறிந்து சுவரிடை வெளி போல் யான் என் சொரூப பகமா சொரூபக பாபமானேன். அவருடை பதுமபாதம் அனுதினம் பணிகின்றேனே. எவருடைய அருளால் யானே எங்குமாய் பிரம்மம் என்பால் அவருடை புவனம் எல்லாம் கற்பிதம் என்றறிந்து சுவரிடை வெளிபோல் யான் என் சொரூப சுவாபம் ஆனேன். அவருடை பதுமபாதம் அனுதினம் பணிகின்றேனே. உரை. ஈசன் அருள் இருந்தால்தான் குருவின் ஞான உபதேசமும் கிடைக்கும். பிரம்மம் என்பதையும் அது தன்னுள்ளே விளங்குவதையும் குருவருளால் நான் குருவருளால் தான் உணர முடியும். பிரம்மத்தை அறிந்த பின் அதுவே நான் என்று எங்குமாய் மெய் குருவாய் நின்றிருப்பதை கண்டேன். காணுகின்ற உலகமெல்லாம் மாயையால் வந்த கற்பிதமேயன்றி மெய்யல்ல. பிரம்மம் ஒன்றே நிச்சயம் என்பதையும் அதுவே சத்தியம் என்பதையும் அறிந்து கொண்டேன். அப்பிரம்மத்தை தவிர மற்ற எல்லாமே அலங்காரமாக வரும் சொற்களே என்பதை உணர்ந்து கோயில் புறவெளி சுவரை சுற்றி சுற்றி வருவதைப் போல் வெளியில் பிரம்மத்தை தேடிக்கொண்டிருப்பதை இருந்ததை விட்டேன். தன்னுள் வெளியாக நின்ற பிரம்மத்தை கோவில் வாசல் திறந்து உள் நுழைந்து இறைவனை காண்பது போல் என் கண்களை திறந்து கண்டு கொண்டேன். அவ்வெளிக்குள் வெளியாக நின்ற சோதியில்தான் நான் என்றிருந்த ஈசனை அடைந்து நான் என் சுயஜோதி சொரூபமாக இருப்பதைக் கண்டு நானும் அச்சுபாவத்தை அடைந்தேன். ஜோதி சொரூபமான ஈசனே சர்க்குரு என்பதை அறிந்து அவருடைய பதும பாதங்களை மறவாமல் அனுதினமும் பணிகின்றேனே. அன்பே சிவம், அன்பே சிவம்.